வணக்கம் நண்பர்களே. வைகோ, திருமா போன்றோருக்கு திமுக கூட்டணியில் என்ன இம்சை என்றால் இவ்வளவு இழுப்பிழுக்கிறாரே ஸ்டாலின் என்பதுதான். ஆனால் எடுத்த எடுப்பிலே ஜெட் வேகத்தில் பேசி முடித்து 7+1 என தொகுதிகளை வாங்கிவிட்ட ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் கூட கடும் பிரச்சனைதான். அது அதிமுக கூட்டணியில் பாமக சேர்ந்தது அக்கிரமத்தின் உச்சம் எனும் விமர்சனங்கள் தான். வசவங்கள் எதிர்க்கட்சிகள் மட்டுமே செய்தாலும் கூட ராமதாஸ் கண்டுகொள்ளாமல் இருந்திருப்பார். ஆனால் சொந்த கட்சிக்குள் இருந்து கொண்டு சிலர் ஊதிவிடுவதை தான் அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதன் விளைவாக தான் விமர்சனங்களை அலட்சியம் செய்துவிட்டு வெற்றியை நோக்கி பயணிங்கள் என்று தன் கட்சியினருக்கு ஆறுதல் கட்டளையிட்டுள்ளார் ராமதாஸ். அதே வேளையில் கட்சிக்குள் இருந்து கொண்டு பிரச்சனை உருவாக்குபவர்கள் யார் என்று அலசல் நடத்தியவருக்கு பெரும் அதிர்ச்சிகரமான தகவல் கிடைத்துள்ளன. அதாவது அன்புமணிக்கு இந்த கூட்டணியில் துளியும் விருப்பமில்லை. ராமதாஸ் நச்சரிப்பால் தான் சம்மதிச்சிருக்கிறார். கூட்டணி முடிவான அன்று அவரது முகத்தை கவனியுங்கள், அது சந்தோஷமே இருக்காது. செய்தியாளரிடம் அவமானப்பட்டதும் அப்பாவுக்காக என்று சிலர் கொளுத்தி போடுவதை தெளிவாக கண்டுபிடித்து அதிர்ந்து போய்விட்டாராம் ராமதாஸ். இப்படி பிரச்சனை உருவாக்குபவர்கள் எல்லாருமே காடுவெட்டி குரு மரணத்தில் ராமதாஸ் மீது வருத்தம் கொண்டதோடு பாமகவை விட்டு விலகாமல் உள்ளே இருந்து கொண்டு குடைச்சல் கொடுத்து கட்சி அழிக்க முடிவெடுத்துள்ளார்கள் என்பதையும் ராமதாஸ் கண்டறிந்திருக்கிறார். எடப்பாடியின் அரசு ஊழல் அரசு என்றும் ஜெயலலிதாவை கைதி குற்றவாளி என்றும் திட்டிய நாம் இப்போது அதே எடப்பாடியுடனும் ஜெயபடத்தை வைத்துக் கொண்டு ஆட்சி நடத்தும் கட்சியுடனும் கைகோர்த்தால் மக்கள் நம்மை மன்னிக்க மாட்டார்கள். ஊடகம் மற்றும் எதிர்கட்சிகள் கடும் விமர்சனத்துக்கு ஆளாகுவோம். இந்த விமர்சனங்களும் பரபரப்புகளுமே நம் தொழிலை முடிவு செய்துவிடும். இப்படி அசிங்கப்பட்டு தோற்பதற்கு பதிலாக திமுக ஒரு நாள் தனித்து நின்றோ தேர்தல் எதிர்கொள்வோம், மக்களாய் பார்த்து தரும் முடிவை ஏற்போம் என்று அன்புமணி எவ்வளவோ சொன்னார். ஆனால் ராமதாஸ் மறுத்துவிட்டார். அதனுடைய விளைவுதான் இன்னைக்கு இவ்வளவு அசிங்கங்களை இந்த கட்சி சந்திக்குது. முழு நிர்வாக திறமையும் அரசியலை வெற்றிகரமாக நடத்தி செல்லும் சாமர்த்தியமும் இருந்தும் கூட அன்புமணியால் எதையும் செய்ய முடியாத சாபக்கேடு. இந்த கூட்டணியால் தன் மனைவியின் சகோதரரின் உறவை கூட இழந்து விட்டார் அன்புமணி என்று பேசி அன்புமணியை பாமகவில் இருந்து பிரித்து முடிந்தால் அந்த கட்சியை உடைக்கும் அசைன்மெண்ட்களோடு தான் இவர்கள் உள்ளே இருக்கிறார்கள் என்று ராமதாசுக்கு அதிகாரப்பூர்வம் தகவல் கிடைத்துள்ளதாம். மேலும் இது போன்ற செய்திகளுக்கு நம்ம Wait and SEE சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.